வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
துலாம் ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? நாற்பத்தி ஏழு நாட்கள், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை செவ்வாய் பகவானால, அதாவது கன்னி மனையில் இருக்கக்கூடிய செவ்வாயினால என்ன மாதிரியான மாற்றங்கள் திருப்பங்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது உங்க ராசிக்கு, அதாவது துலாம் ராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா இரண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த செவ்வாய் பகவான். அவர் இப்ப பனிரெண்டாம் இடத்துல போய் மறைந்திருக்க போகிறார். அதே போல ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி, கூட்டாளிகள் ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த செவ்வாய் பகவான். அவர் போய் இப்ப பனிரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்ப விரயஸ்தானத்தில் இருக்கும் பொழுது என்ன நடக்க போகுது? தனம் விரயமாகும் அப்படின்னு அர்த்தம். அப்ப இரண்டாம் அதிபதி பன்னெண்டுல இருந்து என்ன? தனம் விரயமாகும். அப்ப சுப விஷயங்களை செய்து கொள்வது உத்தமம் அப்படின்னு அர்த்தம். அப்போ பணம் விரயமாகும் அப்போனா என்ன பண்ணிக்கலாம்? குழந்தைகளினுடைய படிப்புக்காக நீங்க செலவு செய்ய போகிறீர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்காக, ஏன்னா செவ்வாய்ங்கிறது நிலக்காரகன் அல்லவா, இடத்துக்கு காரக கிரகமாக இருக்கிறார் அல்லவா. அப்போ இடத்துக்கு காரக கிரகமான அந்த செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய முதலீடு, பனிரெண்டாம் இடம் என்பது முதலீட்டை குறிக்கும். சோ அந்த இடத்துல போய் அமர்ந்ததுனால நீங்கள் முதலீடு செய்வதற்கு இப்போ உகந்த காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது அமையப் போகிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அப்போ வீட்டுக்காக ஒரு முதலீடு செய்ய போறீங்க, அல்லது ஒரு காலி இடத்தை வாங்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும், அல்லது விவசாய நிலம். ஸோ இந்த மாதிரி இடம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு செலவு செய்ய போகிறது, விரயம், பண விரயம். அப்போ இந்த மாதிரி சுப விரயங்கள் செய்யும் போது ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன் ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, நாலாம் இடம் என்பது இடம், வீடு, வண்டி, வாகனம், இதெல்லாம் குறிக்கக்கூடிய அந்த இடத்துக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வந்து அமைகிறது. அப்போ என்ன ஆக போகுது? உங்க இடம் வாங்குவதற்கு ஒரு பாக்கியம் கிடைக்கிறது, வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு ஒரு பாக்கியம் இருக்கு. அப்போ ஏழாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால திருமண செலவுகள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். அதே உயிர் காரகத்துவம் எப்படின்னு சொன்னா கணவன் அல்லது மனைவியை குறிக்கும். சோ அந்த கிரகம் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இரண்டு பேரும் ஒரு வேலை நிமித்தமாக கொஞ்சம் டிஸ்டன்ஸோட இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்ப கணவன் மனைவி, அப்ப கணவன் வந்து ஒரு வேலைக்காக ஒரு டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். ஏன்னா பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கும், வெளி மாநிலத்தை குறிக்கும். அப்போ தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே செல்வதற்கான அமைப்பு, வேலைக்காக அல்லது தொழிலுக்காக செல்லக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். இல்ல வெளிநாடு போகணுமா, வெளிநாட்டு போவதற்கான அமைப்புகளும் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். ஆனா கூட்டாளிகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கரெக்டா இருந்துக்கிறது இந்த துலாமுக்கு நல்லது. ஏன்னா ஏழுக்குரியவன் கூட்டாளி ஸ்தானத்தின் அதிபதி போய் பனிரெண்டில் மறைஞ்சிருக்கார். அப்போ கூட்டாளிகள் விஷயத்துல, கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கரெக்டா இருந்துக்கிறது இந்த துலாம் ராசி என்பவர்கள் இந்த நாற்பத்தி ஏழு நாட்கள் சிறப்பு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அதே சமயத்தில் பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் என்பது உங்க ஜாதகப்படி யாரு அப்படின்னா தனத்தை வாக்கு. அப்போ வாக்கு பிரயோகிக்கின்ற விஷயத்துல கவனமா இருக்கணும். எதை வாக்கு கொடுக்கணுமோ அதை கரெக்டா கொடுத்துட்டு இருந்துட்டா நல்லது. ஏன்னா வாக்காதிபதி போய் பனிரெண்டுல இருக்கார். அப்போ உங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. சில விஷயங்களில் உங்களுக்கு ஒரு தொந்தரவு கொடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்க நல்லதையே சொன்னாலும் அது ஒரு நெகட்டிவ் எடுக்கக்கூடிய சில விஷயங்களை உருவாக்கிறோம். ஸோ அப்போ வாக்கு விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும் இந்த துலாம் ராசி என்பர்கள். யாருக்கு பணம் போய் பன்னெண்டுல இருக்கிறதுனால பணத்தை கையாளுகின்ற விஷயத்துல கவனமா இருக்கணும். யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுவது சிறப்பு இல்லை. இந்த காலகட்டம் சிறப்பு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் இப்போ கன்னிமனையில் அமர்ந்து கொண்டு உத்திரம் நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். ஸோ எப்போ உத்திர நட்சத்திரத்தை பிரயாணம் பண்றாரு அப்படின்னா ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை உத்திரம். உத்திரம் அப்படின்னா சூரியன் நட்சத்திரம். அந்த சூரியனுங்கிறது உங்க ஜாதகப்படி பதினோராவது இடம். அப்ப லாபஸ்தானத்தின் அதிபதி, அதாவது அந்த சூரியனுடைய நட்சத்திர சாரத்துல அந்த செவ்வாய் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டங்கள் நிச்சயமாக ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்க சார்ந்த விஷயத்துல நன்மை பயக்கும், அரசாங்க பணம் கிடைக்கும், அரசாங்க ஒப்பந்தம் கிடைக்கும், அரசாங்கத்தின் மூலமாக புகழ் கொடுக்கக்கூடிய அமைப்பு, அதிகாரம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. ஸோ அரசு சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டமாக பதவி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு ஏதாவது ஒரு ஒரு நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. ஒரு சில துலாம் ராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் அதிகாரம் செலுத்த வேண்டிய, அட்மினிஸ்ட்ரேஷன் செலுத்த வேண்டிய தன்மைங்கிறது உருவாக்கும்.
அப்போ வேலையில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்து அந்த சூரியனுடைய நட்சத்திரத்தை பிரயாணம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்தில் வெளிநாடு வெளிமாநிலத்தின் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அடுத்ததாக செவ்வாய் பகவான் ஹஸ்த நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். எப்போ? ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரை. ஸோ இந்த காலகட்டம் சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரனுங்கிறது பத்து. அப்போ தொழிலை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். அம்மாவை பற்றிய எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். அம்மாவை கேர் எடுத்துக்க கொள்ளக்கூடிய தன்மையை அந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். அதே சமயத்தில் தொழிலுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், மாற்றங்கள், தொழிலுக்காக சில மாற்றங்கள், தொழிலுக்காக கடனை வாங்குறது, தொழிலை அபிவிருத்தி பண்றது, தொழிலுக்கு கிளைகளை உருவாக்குவது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம், அதாவது தொழிலை சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கும். சமுதாயம் சார்ந்த விஷயத்தில் அந்த சமுதாயத்துக்காக எதையாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க கொஞ்சம் அலைச்சல் திருச்சலோட ஏதோ ஒரு வேலை சமுதாயத்துக்காக, சமுதாய மக்களுக்காக ஏதாவது நம்ம நல்லது பண்ணணுங்கிற விஷயம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ மாற்றங்கள் நிறைந்ததாக இருக்கும். அப்போ வேலை மாற்றம், ஏன்னா பத்துங்கிறது தொழில், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், ஸோ இந்த மாதிரி மாற்றங்களை செய்வதற்கு ஒரு உகந்த காலகட்டமாக அந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு செயல்படும். அதே சமயத்தில் தாயினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் விற்காமல் இருந்த தாய் சொத்துக்கள் அப்போ வந்து விற்பனையாகும், அல்லது தாய் ரீதி வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய அமைப்புகளை அந்த காலகட்டத்தில் உருவாக்கும். அடுத்ததாக இந்த செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அப்போ அந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் வலுவாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ ஏழுக்குரியவன் பனிரெண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு வலுவாக செயல்படுத்த போகிறது. ஸோ இந்த காலகட்டத்தில் தான் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணும். ஏன்னா விரயஸ்தானத்தில் உட்கார்ந்து விரயாதிபதி அந்த செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலேயே வலுப்பற்று செய்யும் போது அப்போதான் கொஞ்சம் ஈகோ கிளாஸ் ஆகும், தான் நினைச்சது ஒன்று, அது நடக்குது ஒன்று, அல்லது கணவன் ஒரு மாதிரி சொல்லுவார், மனைவி, அந்த கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக, கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செய்யணும். கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அதாவது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட கணக்கு வழக்கு விஷயத்தில் கரெக்டாக இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் பணத்தை யாருக்காவது வெளியில் கொடுத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் ரிட்டர்ன் வராது, தொந்தரவையும் பிரச்சனையும் உருவாக்கும். கோபம் ஆக்ரோஷம் வெகுண்டெழும். ஸோ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கோபம் வரும், டக்கு டக்குன்னு கோபம் வரும். டக்குன்னு கோபப்பட்டு எதையாவது வேலையை விட்டுட்டு வர்றது, அல்லது யாரோட பகைச்சிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அப்போது அதிகமாக இருக்கும். அப்போ கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அப்போ கோபத்தை கட்டுப்படுத்தினாலே போதும், பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவது இல்லை. ஏன்னா இரண்டாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்தில் இருக்கு, வாக்குஸ்தானாதிபதி பனிரெண்டில் இருக்கு. ஸோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனம். ஸோ இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் நிறைய மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தனமாற்றம், குடும்ப மாற்றம், படிப்பு மாற்றம், வெளிநாட்டு மாற்றம். ஸோ இந்த மாதிரி நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாமுக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது.